சரமாய் தமிழ் பாடல் உன்னை மறப்பேனா உனை பாடா திருப்பேனா என்னை தான் எரித்தாலும் எருகின்ற நெருப்பினிலே உன்னை தான் காணும் உலகம் தமிழ் தாயே வல்லுவன் வாக்கினிலே பிறந்த கம்பன் கைகளிலே தவிழ்ந்த கண்ணதாசனின் காதலியாய் விண்ணுக்குள் மலையாய் மண்ணுக்குள் நீராய் உனக்குள் நானாய் எனக்குள் நீயாய் நமக்கு நாம அவற்றிருக்க நமக்குள் முத்தாக பிறந்துட்டு சத்தாக விழுந்துட்ட தமிழுக்கன் கிரம்சரம் தாழ்ந்த வாழ்த்துக்களும் வணக்கங்களும் அடரா தமிழுக்காக வாழ்த்து சொன்ன கை தட்ட அந்த இருபத்தி ஒரு பேருக்கு நன்றி அடியே கையை தட்டாம உட்கார்ந்து நன்றி நல்லா ஜோர் ஒருத்தர் கை தட்டி வைங்க ஒன்னும் அஜனை வைக்காதீங்க

தமிழகத்தின் தலைசிறந்த பேச்சாளர் நீங்க ஆறு பேர் அறிமுகப்படுத்தினீங்க அஞ்சு பேரை அறிமுகப்படுத்தல இந்த பாப்பா அப்புறம் அறிமுகப்படுத்தீங்க ஆறு பேரையும் சொன்னீங்க எங்கெல்லாம் சைடு பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்துருக்கும் நடுவர் உங்களுக்காகவே நம்ம டி என் பாலத்தில் ஸ்பெஷலா ஒரு சேர கொண்டாந்து போட்டிருக்காங்க இந்த ஃபோக்கஸ் லைட்டுக்கு இந்த டெக்கரேஷனுக்கு இந்த பெண்கள் எல்லாம் சுத்தி இருக்கிறதுக்கும் கம்பீரமா இந்த சேர்ல நீங்க உட்காந்துருக்கிறதுக்கும் உங்களை பார்த்தா எப்படி தருமா இருக்கு எப்படி இருக்கு நேர மாச கர்ப்பிணிக்கு வளகாப்பு பண்ற மாதிரியே இருக்கு சார் அவள ஆனந்தமா இருக்கு ஒருவேளை அந்த சேர் தானோ என்னமோ இந்த சேர் அதேதான் தான் உட்கார்ந்ததுல இருந்து கை நமனமன்னு அரிக்கிது அடரா உண்மையிலே இந்த வளகாப்பு இருக்கு பாரு அதுதான் ஆண்களுக்கு துரோகம் செய்கிற ஒரு எதை வச்சு சொல்றீங்க வளகாப்பு பண்ணும்போது அந்த பிள்ளைக்கு பட்டு சேலை கட்டி இந்த சேரில் உட்கார வச்சு தயிர் சாதம் தக்காளி சாதம் லெமன் சாதம் எல்லாம் படைச்சு வச்சு கையில் வளையெல்லாம் போட்டு கண்ணத்துல சந்தனம் குங்குமம்லாம் தடவி அந்த பொண்ணு கையில் ஐநூறு ஆயிரம் நூறுன்னு காசு வச்சு கொடுக்குறாங்களே புருஷங்காரன் ஓரத்தில் நினைக்கிறானே அவனுக்கு பத்து ரூபா காசு கொடுத்தானா எங்க நாளைக்கு செலவு பார்க்க போகிறது அவன் தானே அவன் தாடி வச்சுட்டு பரதேசி மாதிரி நிற்கிறான் இவன் பூரம் சாப்பிட்டு போய்கிட்டு இருக்கான் சார் அதனால தான் வளகாப்பு ஒரு காலத்தில் நல்லா இருந்தது இந்த காலத்தில் அது சரியில்லைன்னா இப்போ இந்த காலம் சரியில்லைன்னு சொல்கிறது தான் நாங்கள் வந்திருக்கோம் ஏன்னா வளகாப்பே சரியில்லைன்னு ஆரம்பிச்சிச்சு எல்லாமே அப்படி தான் சார் போயிட்டு இருக்கு ஆனால் மைக்கு சூப்பராக வச்சிருக்காரு நல்ல அந்த ஆடியோக்கு நல்ல ஒரு கைத்தட்டில் எல்லாமே கொடுத்து வைங்க ஏன்னா சில இடத்துல மைக் நல்லா இருக்கும் மக்கள் சரி இருக்க மாட்டாங்க இன்னும் சில இடத்துல மக்கள் நல்லா இருப்பாங்க மைக் சரி இருக்காது நம்ம டிஎன் பாளையத்தில் தான் மைக்கும் சூப்பரும் மக்களும் சூப்பர் சும்மா பட்டையை கலப்புறீங்க அந்த மாதிரிலாம் நாங்கள் பாட்டில் நிம்மதியாக பேசிகிட்டே இருக்கலாம் எனக்கு பேரே பஞ்சம் அப்படின்னு பேர் சார் ஏன் நீ பஞ்சவர் நான் புதுசுனா

பழைய பிரிச்சு மீசு மாட்டுறது மாட்டும் எதுவுமே அது கெல்லன்னா வேணாம் அந்த பாட்டு வேணாம் ஏன் பாடுறதுலாம் உன்னைய பார்த்து பாடுறானோ நிகழ்ச்சிலே என்னைய பார்த்து சார் அப்படி நினைக்காதீங்க சார் எந்த பாட்டு பாடினாலும் கூடவே பாடுவான் சார் இப்போ இன்னொரு டீல் வச்சுக்கோங்க நான் ஃபர்ஸ்ட் லைனை பாடுவேன் அடுத்த லைன் நீங்கள் பாடுறீங்க திருவிழாவை சூப்பராக கொண்டாடுவேன் எல்லாம் ரசிக்கிறாங்க ஓகேவா டீல் ஓகேவா டீல் ஓகேவா ஃபர்ஸ்ட் லைனை போட அடுத்த டீலாயின் நீ பாடணும் பட்டாம்பூச்சிடி என்னடா பாட்டு தெரியாதாடா பட்டாம்பூச்சி பட்டாம்பூர்த்தி செத்து அது அவன் சொல்றான் சார் கொட்டாங்குச்சி அப்படிங்கிறான் சார் சரி இன்னொரு பாட்டு லைன் என்ன பாடுவா அடுத்த லைன் நீ பாடணும் ஓகேவா டீல் ஓகேவா காத்து மேல காத்து ரைட்ல அங்க பாத்தீங்களா எல்லாம் சொல்றான் பாத்தீங்களா நான் ஒரு லைன் பாடுனா அவன் அடுத்த லைன் பாடுவான் இப்ப இன்னொரு பாட்டு பாடுவோமா டங்கா மாறி ஊதாரி போடா நாதாரியா நான் டங்கா மாறி ஊதாரிங்கிற போடா நாதாரிங்கிற ஐயா எல்லா அறிவான பயலுங்க லாஸ்ட் பாட்டு அதோட நிப்பாட்டு ஓகேவா எண்ணிய எண்ணியாங்கு எதுவனு பாரு எந்த படத்துல வருது இந்த பாட்டு

அப்ப வாழ்க்கை எங்க சந்தோஷம் எவ்வளவு மோசமா இருக்கு நாங்க சத்தியமா சார் அன்னைக்கு எல்லாம் தாகமா இருக்கேன்னு தண்ணி குடிக்கலாம்னு போய் பிரிட்ஜை திறக்கறேன் சார் அதுல நாலு பட்டு புடவை கொண்டாந்து என் ஒய்ஃபு சொல்லி வச்சிருக்கேன் எந்த ஊர்லயாவது ஐஸ் போட்டில பிரிட்ஜு குள்ள கொண்டாந்து புடவை வைப்பாங்களா சொன்னேன் ஏ ஒன்ன விட ஒசரமா எட்டு அடி உயரத்துல பீரோ வாங்கி கொடுத்துருக்கேன் புடவை அதுல வைக்காம ஏன்டி பிரிட்ஜ்ல வச்சேன்னு கேக்குறேன் அடிக்கிற ஏப்ரல் மே மாசத்து வெயில்ல இதுல வச்சு சேலையை கட்டினாதான் உடம்பு குழுகுள்னு இருக்காதான் இதுல வச்சேன்னு சொல்றா சார் உண்மையிலே நம்ம ஊர்ல

பாதி நாருக்கு நான் எலும்புச்சம் புளிச்ச மாவு போன வாரம் வச்ச ரசம் விஷமாவே மாறி இருக்கும் நேத்து வச்ச மல்லிகை பூ ஆமா முழுங்க வேண்டிய மாத்திரை மாத்திரையை தூக்கி முழுங்கினோம்னா மல்லிகை பூ வாட வருது மல்லிகை பூ தூக்கி தலையில வச்சா மாத்திரை வாட வருது சத்தியமா இந்த குடும்பம் உருப்பிடும் அப்ப இந்த குடும்பம் உருப்பிடுறதுக்கு என்னதான் வழி ஒரே ஐடியா தான் அது இந்த பெண்கள் எல்லாம் ஏக மனதா முடிவெடுத்து ஒரு பத்து நாளைக்கு இந்த ஃப்ரிட்ஜ ஆம்பளைய கண்ட்ரோல்ல விடுங்க எங்க ஆண்கள் கண்ட்ரோல்ல விட்டா என்ன ஆகும் உள்ள இருக்கிறதெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சிட்டு

நீட்டு கம்மாளுக்க ஒரு புக்குரட்டின் தொக்கி தொட்டுமா பாதப்பட்ட அம்ப கையமா மீனாட்சி அன்னை காதல் நாசி மீனாட்சி மீனாட்சி அன்னை காதல் நாசி நிரம்ப நாளாசி நாளே சொரி நாசி ஊட்டி சம்மா ஊட்டி சம்மா ஊட்டி சம்மா ஆபாட்ட அம்பட்டைய எட்ட கமா

தமிழ் பாட்டு தானே தமிழ் பாட்டு இந்த காலம் பேசுறாங்கல்ல இந்த காலத்து பாட்டு ஒரு தூய தமிழ் பாட்டு பாடுறேன் அதுக்கு நீங்க விளக்கம் கொடுக்கணும் இந்த பசங்க தான் சாட்சி ஓகே வாடா டீல் ஓகேவா நான் இப்ப தமிழ் பாட்டு பாடுறேன் நடுவர் விளக்கம் கொடுப்பார் ஓகே சிங்கோங்கிற திரைப்படத்துல இருந்து பாட போறேன் சூர்யா நடிச்சது நல்ல ஒரு கைத்தட்டல கொடுங்க வெரி குட் வெரி குட் சிங்கோ படம் பேர சொன்னேனே சூர்யா ஹீரோ பேரை கரெக்டா சொல்றேன் நான் படிச்சிருக்கேன்ல தமிழ் பாட்டு இந்த காலத்து பாட்டு ஓகேவா எனக்கு எல்லாம் தெரியும் சரி சொல்றீங்களா எவர் பட்டில் சென்ன சம்ப பம்பரும் பத்தும்

ஒரு கை கொடுத்து வைங்க இது எழுதுன கவிங்கனக்கே தெரியாது சார் இந்த காலத்துல தமிழ் ஃபர்ஸ்ட் இருக்கா சார் இவ்வளவு அழகா முன்னாடி வந்து ரசிச்சிட்டு போறாங்க தம்பி டேய் சார் நம்ம மாநிலத்துக்கு பேரே தமிழ்நாடுன்னு பேர் வச்சமே தமிழ்ல அழகா தமிழ் வந்து அமிதன்ற பேர்னு சொல்லி எங்கால பாட்டு கொடுத்தான் சார் ஆனா இந்த காலத்துல தமிழே சினிமா பாட்டுல வரலையே இந்த காலம் நல்ல காலம் நான் சொல்ல முடியுமா நான் கேக்குறேன் அதுலயும் பாருங்க அந்த காலத்துல ஊருக்கு ஒரே ஒரு டிவி இருக்கும் பஞ்சாயத்து டிவின்னு பேரு அந்த கிராமத்து மக்கள் தலையாரி வந்து திறந்து விட்டார்னா வயலும் ஆளும் பார்ப்பாங்க சனிக்கிழமை ஒளியும் ஒளியும் பார்த்துட்டு நம்ம சனிக்கிழமை ஹிந்தி படம் போடுவான் வெள்ளிக்கிழமை ஒளி ஒளியும் போடுவான் ஞாயிற்றுக்கிழமை விளம்பரம் போடுவான் இடையடைய கொஞ்சம் நேரம் படம் போடுவான் அதை பார்த்துட்டு கம்னு போய் படுத்து தூங்கணும் ஒரு பிரச்சனை இல்லை சார் காலையில எட்டு மணிக்கு மட்டும்தான் நியூஸ் போடுவாங்க ஆனால் இன்னைக்கு செய்திக்காகவே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நியூஸ் சேனல் திறந்து வச்சு எப்போ பார்த்தாலும் பரபரப்பு செய்தி பிளாஷ் நியூஸ் போட்டு இருக்கிறவங்க பிபி எல்லாம் ஏத்துறாங்களே இந்த காலம் நல்ல காலம் நம்ம சொல்ல முடியுமா நான் கேட்க அந்த காலத்துல ரேடியாவில் தான் செய்தி சொல்லுவோம் காலையில ஏழு மணிக்கு சொல்லுவாங்க வணக்கம் செய்திகள் வாசிப்பது சரோஜ் நாராயணசாமி டீ ஆத்திரமே டீ ஆத்துற நிப்பாட்டிடுவான் பைக்கில் வரும் பைக்கை நிப்பாட்டிடுவான் டீ குடிக்கிறவங்க கூட உறிஞ்ச மாட்டான் ஏன்னா சவுண்டு வரும் ஆமாம் ஏன்னா அவங்க குடித்தானா ரூ அப்படிமா ஆமாம் ஆனால் அன்னைக்கு செய்தி சொன்னாங்க சொன்னபடியே நடந்தது அட்ரா இன்று ஆறு மணிக்கு ஈரோட்டில் மழை பெய்யும்னா அஞ்சே முக்கால்லேருந்தே பெய்ய ஆரம்பிச்சு இப்போ இன்று மழை பெய்யும் இப்போ சொல்கிறாங்க அடுத்த வாரம் அந்த மழை ஆரம்பிக்க போகுது என்னடா கேட்டா தள்ளி போயிடுச்சு அப்படிங்கிறாங்க அப்ப இந்த காலத்துல யார் தள்ளிக்கிட்டு போனானே தெரியும் அப்ப இந்த காலத்துல பிரிடிக்ஷனே சரியில்லையே வாழ்க்கை நல்ல காலம்னு சொல்ல முடியுமா அதுலயும் ஏன் பொண்டாட்டி மாதிரி டிவி பார்க்க உலகத்துல ஆளே கிடையாது நல்ல ஒரு கைத்தல தாராளமா அப்படியா ஏன் மிஸ்ஸஸ் எப்படி டிவி பார்க்க பத்தியும் உள்ள இருபதியா வெளியில வர்றதுக்கு வாய்ப்பு மூடும் ஏன் பொண்டாட்டி எப்படி டிவி பாப்பா கரண்ட் ஆஃப் ஆனா கூட லைட் பாக்குறேன் சந்தோஷம் நான் ஆனா எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு சார் எந்த ஊர் பட்டி பண்ற அந்த ஊர்ல என்ன பேமஸ் விக்குதோ அதை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துருவேன் திருநெல்வேலி பட்டிமன்ற போனேன் அல்வா ஃபேமஸ் வாங்கிட்டு வந்தேன் இந்த பத்து நாளைக்கு முன்னாடி பாண்டிச்சேரி பட்டிமன்ற போனேன் வாங்கிட்டு வந்தேன் வாங்கிட்டு வந்தியா என்ன ஆர்வமா கேக்குறீங்க ஆடியாங்க அண்ணா பாண்டிச்சேரி சென்டு பாட்டில் அத பத்தி எனக்கு தெரியும் நீ சென்டு பாட்டில் வாங்கிருக்க மாட்டா குண்டு பாட்டில் சென்ட் பாட்டில் தான் இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி மணப்பார மணப்பாறை பட்டிமண்டம் முருக்கு முறுக்கு

எப்படி மரணம் என்னும் தூள் வந்தது அது இந்த கால வடிவில் வந்தது சொற்பமாக நான் நினைத்தது. இன்று நரகமாக மாறிவிட்டது பொண்டாட்டியே பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை வித்தனாக்கி அளைய வைப்பது காட்டும் அன்பு என்பது நம்மை ஆப்படிச்சு அசர வைப்பது இழுத்தது எனக்கு நீ ஆண்டா தண்ணி யாருக்காவது இப்படி இழுத்த எனக்கு படபடன்னு வந்துடும் நல்ல வியாதி விளங்காத வியாதி அந்த பாத்தியெல்லாம் இழுக்கையிலே விட்டுட்டாங்க இப்போ மாமா தண்ணி பாட்டு இப்படித்தான் நேற்று என் பொண்டாட்டி ஆ டிவியில் நாடகம் பார்த்துக்கின்னு இருந்தால் ராத்திரி நான் சாப்பிட்டுக்கின்னு இருந்தேன் தோசை விற்கிரு சரி ஆ தண்ணி ஆ தண்ணி அவ முடியட்டு வாரு முடி கட்டும் நாடகம் முடியிட்டு வரோம்னால எனக்கு முடியட்டு வரோம்னாலும் தெரியாம தான் நான் என்ன பயிர் அப்ப இந்த காலம் சரியா இருக்கா எப்படி இந்த காலம் சரி சொல்லுங்க அதுல சித்தோடு வளர்மதி வந்து பேசுறப்ப ஒரு பாயிண்ட் சொன்னாங்க என்ன சந்தனம்னு சொன்னாரு என்ன இல்லான்னு சொன்னாரு என் பின்னாடியே சுத்துனாரு அன்பா இருக்கிறோம் நாங்க பாசமா இருக்கிறோம் சொல்லி சொன்னாங்களே நான் இந்த மேடையில இன்னைக்கு குடும்பம் சரியில்லைங்கிறத உங்களை வச்சா ப்ரூவ் பண்ணிட்டாங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்து இருக்காங்க குறிப்பா கல்யாணமான ஆண்களுக்கு இந்த கேள்வி கரெக்டா பதில் சொல்லுங்க ஏழேல் ஜென்மத்துக்கும் ஏழேல் ஜென்மத்துக்கு இப்ப இருக்கிற பொண்டாட்டியே எனக்கு மனைவியா வரணும்னு நினைக்கிற ஆண்கள் மட்டும் கை தூக்குங்க பாப்போம் இங்கே ஜாபத்யா கூட்டத்தில் ஒரு ஆள் ஒரு அண்ணன் ரெண்டு கையை தூக்குறாரு அது கணக்கு வேற மாதிரி பையடும்னே சரி என்ன அப்படி உட்காந்துருக்கீங்க எனக்கு என்ன வந்திருச்சு ஆனா இன்ஜர் பாதியா தூக்குறனாரா பாதியா தூக்கல சார் நீங்க தூக்கி இருக்கலாம்ல பார்த்தீங்களா ரமேஷேன தூக்குறாரா ஒரு ருத்துன்னு தூக்கல அங்க லேடீஸ் எல்லாம் எட்டி பார்க்கறாங்க நம்ம வீட்ல தூக்குறங்களா

பெண்கள்லாம் எவ்வளவு அமைதியா அழகா உட்காந்துருக்காங்க ஆமா என் பாசத்துக்குரிய தாய்மார்களே குள் வாசல்ல உட்காந்துருக்கு ஆமா பொய் சொல்லாமல் சொல்லுங்க புருஷனோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டாவே உங்கள் கை தூக்குங்க அதில் ஒரு அக்கா சொல்லுது அந்த அளவு வீட்டுல வச்சுக்கிறதே பெருசு வர வச்சுக்கணுமா மணிப்பரசில் அப்படிங்கிறாங்க இங்க ரெண்டு பேரும் கைது சொல்றாங்க சும்மா தூக்குடி மணிப்பரசன் திறந்தா வாக்க போறாம என் எமௌண்டாட்டி என்னோட பாஸ்போர்ட் சைஸ் போட்டா ரெண்டு போட்டோ மணி பரிசுல வச்சிருக்கேன் நல்ல ஒரு கைத்தடம் கொடுங்க அந்த அளவு பாசம் சார் பாசம் பாசமா கேக்குறேன் பேங்க்ல லோனும் வாங்குற போட்டுற வச்சிருக்கிற பாத்தியா

எடுத்து சாப்பிடுவாங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சது என்ன அவ்வளவு ஆரோக்கியமான சாப்பாடு தமிழ நாங்க சாப்பிட்டோம் சார் இன்னைக்கு இந்த ஃப்ரிட்ஜ்ங்கற ஒன்னு வந்ததுக்கு அப்புறம் குடும்பத்துல அவ்வளவு பிரச்சனைகள் வருதே நோய் வருதுன்னு சொன்னா அப்ப இந்த கால நல்ல காலம்னு சொல்ல முடியுமா நான் கேக்குறேன் சந்தேகத்தின் மறு உருவம் இந்த காலத்து பெண்கள் தான் சத்தியம் என்னக்காவது எங்க அப்பா எங்க என்னது சத்தியம்டா அதானே நான் பிபி பிபிஓன்னு பயந்துட்டேன் சார் சந்தேகப்படுறேன் அன்னைக்கெல்லாம் எங்க அப்பா தான் என் தாத்தாவோ ஒரு காலம் சந்தேகப்பட்டது கிடையாது நான் பாத்து கேட்பேன் பாட்டி தாத்தா ஓடி மாமா அவன் தாத்தன் பெரிய தாத்தன் அவன் மூஞ்சும் மொகரையும் வெத்தலை பாக்கு போட்டு நொய் நொயின்னு துப்பிக்கிட்டு அப்படின்னு திட்டம் அப்போ உங்களுக்கு பிள்ளை எத்தனைங்க எனக்கு பதிமூணு பிள்ளைடா அப்படிங்கும் தாத்தா மூஞ்சி சரியில்லைன்னு சொன்ன பாட்டிக்கே பதிமூணு பிள்ளைன்னா அவ்வளோ அன்பா வாழ்ந்தது அந்த காலம் சார் ஆனால் இன்னைக்கு குடும்பத்தில் ஒற்றுமை இருக்கா சந்தோஷம் இருக்கா ஆனால் அன்னைக்கு குழந்தைகள் நிறைய பெற்றுக்கிறாங்கன்னு கவர்மெண்ட்ல குடும்ப கட்டுப்பாடு சின்னத்தை அறிமுகப்படுத்துனாங்க ஆமா முக்கோண சின்னம் எல்லா அடிச்சு அடிச்சடிச்சு வைத்தாங்க ரோட்டோரத்துல முக்கோண சின்னத்தை தென்னமரம் பூரா கேட்டுக்கிட்டு ரெண்டு காய்க்கு மேல காய்க்க மாட்டேங்குது சரி இவனுக்கு தான் கேட்க மாட்டான் ஆமா பத்து பன்னெண்டு பதினஞ்சு கணக்கு நீட்டிக்கிட்டே போனா இந்த காலத்துல சந்தேகம் அதிகமா போச்சு சார் அன்னைக்கு என் ஒய்ஃப பாட்டு ஒரு காதல் பாட்டு பாடுனு எனக்கு ரொமான்ஸ் வரும் இல்ல பாட்டு பாடு நல்ல ஒரு காதல் பாட்டு பாடுனு ஆயிரத்தில் ஒரு தீமானி உலகம் அறிந்திடாத பிறவி பிறவியம்மா நீ அம்மா பழக்கத்திலே குழந்தையம்மா ஆயிரத்தில் நீ பாட்டு எப்படி இருக்கு அருமை அப்படின்னு நினைச்சுதான் நானும் பாடினேன் சார் பாத்தி அம்மா அடிக்காதீங்க அதான் ஒண்ணு நடக்கல தப்படிய சட்டையை புடிச்சா ஆயிரத்துல நான் ஒருத்தினா மீதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் எங்க இருக்காங்க மரியாதையை லிஸ்ட் கொடுன்னு கேட்கிறாள் இந்த சந்தேகம் முடிச்ச காலம் இந்த காலமா இருக்கா இல்லையா நான் கேட்கிறேன் என்ன மகிழ்ச்சி இருக்கு இந்த மேடையில உங்களை சாட்சியா வச்சு இந்த பாருங்க இங்க மூணு இங்க ஒண்ணு மொத்தம் நாலு பெண்கள் இருக்காங்க இங்க நிறைய பெண்கள் உட்கார்ந்து இருக்காங்க இந்த மேடையில இந்த காலத்து பெண்களுக்கு தயவு செஞ்சு ஒரு கோரிக்கை விடுறேன் என்ன கோரிக்கை அந்த காலத்து பெண்கள் நெத்தியில பாருங்க யாருக்குமே சிக்கர் போட்டு இருக்காது குங்குமம் போட்டு வைப்பாங்க பிரச்சனையே இல்லை அதான் பண்பாடு இந்த காலத்து பெண்கள் எல்லாம் சிக்கர் போட்டு வைக்கிறாங்க சார் சிக்கர் போட்டு வைக்கிற தாய் குழுங்களா உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன் என்ன தயவு செஞ்சு சிக்கர் போட்டு வைங்க தப்பு இல்ல அப்படியே அது பழசா போயிருச்சுன்னா எங்க ஆண்கள் சிகரெட் குடிச்சி லாட்டு ப பாப்பு முடிஞ்ச உடனே கீழே போட்டு மண்ணுல போட்டு மிதிக்கிறாங்கல்ல அந்த மாதிரி ஸ்டிக்கர் போட்டு பழசா போச்சுன்னா எடுத்து கீழே போட்டு மண்ணுல போட்டு மிதிச்சுட்டு போங்க அதை விட்டு இந்த பெண்கள் என்ன பண்ணுறாங்க பழசா போச்சுன்னா எடுத்து கண்ணாடியில ஒட்டுறது கதவுல ஒட்டுறது கக்கூசு பீங்கால்ல கொண்டு போய் விட்டுறது ஒரு அம்மா என்ன தெரியும்மா பண்ணிருச்சு ஸ்டிக்கர் போட்டு பழசா போச்சுன்னு பஸ்ல போறப்போ ஜன்னல்ல கம்பில ஒட்டிட்டு போயிடுச்சு சார் நான் பட்டிமன்றம் முடிஞ்சு ஜன்னலோர சீட்டு கிடச்சிச்சேன்னு பஸ்ல ஆசை ஆசையா ஏறி போய் அதுல உட்காந்து பாருங்க உட்காந்து அசந்து தூங்கிட்டே போயிட்டேனே அந்த ஜன்னல் கம்பில ஒட்டியிருந்த பொட்டு என் சட்டை மேல ஒட்டிருச்சு ரைட்ரா அந்த பொட்டு ஒட்டினதை நான் பார்க்கல கதவை தாட்டினேன் என் பொண்டாட்டி அதை பார்த்துட்டான் கதவை திறந்தோன்னா பொட்டை பார்த்துட்டு கேட்டா வா ஐயா வா எத்தனை வருஷமா இது நடக்குதுன்னு கேட்டா நான் தான் பொட்டை பார்க்கலையே இவ பட்டிமன்றத்தை தான் கேட்குறான்னு நினச்சிக்கிட்டு உன்னை கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்தே இது நடக்குதுன்னு பொட்டுல வாழ்க்கை பொட்டுன்னு போச்சு இந்த காலம் மகிழ்ச்சின்னு சொல்ல முடியுமா சார் உனக்கு மட்டுமா பொட்டுல போச்சு அப்புறம் எனக்கும் தாண்டா பொடவில போச்சா என் கதையை கேட்டா ரொம்ப மோசமாக இருக்கும் எப்படி யாரோ பட்டிமன்றம் பேச வந்து நோட்டில் பொட்டை ஒட்டிட்டு போயிட்டாடா நான் வீட்டில் போய் குறிப்பு எழுதணும்னு நோட்டை திறந்தேன் சரி பொட்டை என் பொண்டாட்டி பார்த்துட்டான் சொன்னா நாளைக்கு பட்டிமன்றத்துக்கு நானும் வர்றோம்னா நம்ம தான் கேட்க வர்றான்னு கூட்டி அந்துட்டேன் சரி வந்து இறக்கி தாண்டா விட்டேன் அட்டிமன்றம் பேச வந்த பொம்பளையால் ஒவ்வொரு மூஞ்சியா பாக்கறான் இவ பொட்டா இவ ஒட்டா அவட்டா ஒட்டும் இல்லை அப்புறம் வீட்டுக்கு வந்து வேலைக்காரி மூஞ்சிய பாக்குறான் இவ பொட்டா கடைசியில் ஒட்டுனதே அவ ஒட்டுதான் அதை பார்க்கல ஆனா அந்த பெண்களுக்காக ஒரு கோரிக்கை வைக்கிறேன் இந்த கால பெண்களுக்காக ஆமா இந்த கால பெண்கள் வச்சிங்க போய் பசில உட்கார்ந்தீங்கன்னா இறங்கும் போது அந்த ஜிகுனா சீட்டில் இருக்கும் அதை தட்டி விட்டு வந்துருங்க ஏன்னா நைட்டு டூட்டி முடிஞ்சு ஒன்றரை மணிக்கு கண்ட்ரக்டர் டிரைவர்லாம் சட்டையை கழட்டிட்டு அந்த சீட்டில் தான் படுக்கிறாங்க இதே மாதிரி போன வாரம் ஒரு கண்ட்ரக்டர் சீட்டில் படுத்து அஞ்சு மணிக்கு டூட்டிக்கு சட்டையை மாட்டிட்டு போயிட்டு டூட்டி முடிஞ்சு மத்தியானம் ரெண்டு மணிக்கு போய் வீட்டில் சட்டையை கழட்டிருக்காரு உரம்பூரம் சிகுனா பார்த்தியா இங்கிட்டு ஒரு கலர் சிகுனா இங்கிட்டு ஒரு கலர் சிகுணா சீட்டில் ரெண்டு பொம்பளை உட்காந்து இங்கிட்டு ஒன்று இங்கிட்டு ஒன்று இப்படி அரைச்சிருக்கா பொண்டாட்டி கேட்டிருக்கா நீ ஊர் ஊரா டிக்கெட்டு கிழிச்சியாப்பா வேற எதுவும் கிழிச்சியாப்பான்னு கேட்டிருக்கு இந்த காலத்துல பண்பாடு பண்பாடு உடை உடுத்துறோம்னு அடுத்த உங்க குடும்பத்துல உடை வச்சு இந்த மாதிரி பிரச்சனை மாட்டினது கூட கேவலமா ஒரு பாட்டு கொடுத்துருக்கேன் தெரியுமா என்ன சிரிப்பு வருது சிரிப்பு வருது சிதாப்பா இந்த சின்ன பொண்ணு யாரு உந்தன் சட்டப்பா பொண்டாட்டிக்கு தெரிஞ்சு கொடுத்தா சித்தப்பா உன் தப்பா கிழிஞ்சு போயிருந்தே சித்தப்பா ஏ ஏப்பா ஞானம் உங்க காயம் கதை காணும்

அப்ப இந்த காலம் நல்ல காலம் சொல்ல முடியுமா நான் கேக்குறேன் பண்பாடு கலாச்சாரம் குறையாத காலம் சார் இந்த ஒரே ஒரு செய்தி சொல்றேன் நடுவர்கிட்ட ஐநூறுபா அன்பளிப்பு அதுக்கு கரெக்டான பதில் சொல்லணும் நீங்க ஓகேவா யாருக்காலும் தெரிஞ்சா சொல்லுங்க யாருக்கும் தெரியக்கூடாது ஐநூறுபா கொடுத்துட்டு போங்க நல்லா தெரிஞ்சது பாராட்டணும் சார் நான் இப்ப கேக்குறேன் தமிழனுடைய பண்பாடு ஒரு வீட்டுல ஒரு மகன் இறந்துடுறாரு சார் அந்த வீட்டுக்கு அந்த ஊரில் அந்த அங்காளி பங்காளி சொந்த வந்த எல்லாம் அந்த இளவு வீட்டுக்கு கூடியிருக்காங்க அந்த ஊர்லேயே வயசான கிழவி ஒன்று ஒரு பித்தளை சொம்பில் தண்ணியை ஃபுல்லாக நொப்பி பிச்சு பூன்னு ஒரு வகையான பூ இருக்குது நிறையா மல்லிப்பூ கனகாம்பரம் பூன்னு நிறையா பூக்கள் சொல்கிறோம்ல அந்த மாதிரி பிச்சு பூங்கிறது பூவோட ஒரு வகை அந்த பூவில் ஒரு மூணு பூவை மட்டும் அந்த பித்தளை சொம்பில் தண்ணியில் போட்டு சபையில் எல்லோரும் இருக்கிறதுக்கு முன்னாடி நடு ரோட்டில் அந்த சொம்பில் இருக்க தண்ணியோட அந்த பிச்சு பூ மூணு போய் ஊற்றிட்டு அந்த கிளவி உள்ளே போகிறான் எதனால் அந்த இளவு வீட்டில் அவள் அப்படி பண்ணான்னு ஏதாவது யாருக்காவது தெரியுமா சொல்ல முடியுமா இது எனக்கு தெரியாம இருந்தது ஆனா நான் ஒரு முறை படித்த பொழுதுதான் தமிழனுடைய பண்பாடு கலாச்சாரம் அந்த காலத்துல மான மரியாதைக்கு குறிப்பா பெண்களுடைய மானத்துக்கு எவ்வளவு மரியாதை கொடுத்துருக்காங்க இருக்கிறா மூணு மாச கர்ப்பிணியா இருக்கப்ப வயிறு தெரியாது சார் அதிகபட்சம் நாலு மாசம் தாண்டினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமா வயிறு தெரிய ஆரம்பிக்கும் ஒரு கணவன் இறந்துட்டான் அவன் மனைவி ஏழு மாசம் எட்டு மாசம் இருந்தானா வயிறு பெருசா இருக்கும் ஆகா கர்ப்பிணி கர்ப்பிணி பிள்ளையா இருக்கால இன்னும் ரெண்டு மாசத்துல பிள்ளை பிறக்க போது இப்ப போய் இவன் விட்டுட்டு போயிட்டானேன்னு சொல்லி அந்த சபை அவ கர்ப்பிணியா இருக்கிறது தெரியும் ஆனா அந்த கர்ப்பிணி பெண் ரெண்டு மாசமோ மூணு மாசமோ இருந்தா வயிறு தெரியாது ஆகணும் ஏழு மாசத்துல அந்த பிள்ளைக்கு இப்ப குழந்தை பிறந்துரும் குழந்தை பிறந்ததுக்கு இவன் புருஷன் இறந்துட்டானே இவளுக்கு எப்படி பிள்ளை பிறந்துச்சுன்னு சொல்லி அவளுடைய மானத்தை சந்தேகப்படக்கூடாது என்பதால் தான் தமிழன் அன்னைக்கே வச்சான் அடே இந்த பெண் இப்ப மூணு மாசம் கர்ப்பிணியா இருக்கா அதனால மூணு பிச்சு போடுறேன் ஒருவேளை அந்த பெண் ரெண்டு மாசம் கர்ப்பிணியா இருந்தா ரெண்டு பிச்சு போடுவாங்க இவ ரெண்டு மாசமோ மூணு மாசமோ கர்ப்பிணியா இருக்கா இப்ப வயிறு தெரியாது இந்த பாத்துக்கங்க அவ வயசுல மூணு மாசம் சிசு வளர்ந்துகிட்டு இருக்கா அவளுடைய வயத்துல இந்த கனவை இறந்துட்டான் இன்னும் ஏழு மாசத்துல அவளுக்கு குழந்தை பிறக்கும் அப்ப யாரு சந்தேகப்படாதீங்கன்னு சொல்லி கணவன் இறந்த பிறகு கூட அந்த பெண்ணுக்கு மான மரியாதையை ஒரு பண்பாடு கலாச்சாரத்தால் நிலை நிறுத்தினது யாருன்னா அது அந்த கால தமிழ் சார் இன்னைக்கு அதை நிறைவேற்றுறாங்களா சார் இந்த பண்பாடை மறந்த காலமா இருக்க ஆடை ஆடையில கூட அன்னைக்கு புரட்சி செய்தது நாங்க சார் இன்னைக்கு எப்படி ஆடை

thank you அது கால பாட்டு இந்த காலத்து பாட்டிலேயே செந்தமிழ்நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த தயங்கிறேன்னு போடுறான்னு சொன்னா அப்ப ஆடையில கூட புரட்சி பேர்ல நாகரீகத்தை பண்பாடு கலாச்சாரம் மாறாம வாழ்ந்தது பழைய சாப்பிட்டு பலமோடு இருந்தது சாப்பிட்டுட்டு பலவீனமா இருக்கிறது நீங்க என்னைக்குமே செல்லுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம உயிர்களுக்கு முக்கியம் கொடுத்தது நாங்க செல்போனுக்கு முக்கியத்துவம் நீங்க ஒரு காலத்தில் எங்க பிள்ளை செல்போன் கிடையாது சார் அந்த காலத்துல பிள்ளைங்க மண்ணில் விளையாண்டாங்க அவங்களுடைய ஆடை மட்டும்தான் அழுக்க ஆரம்பிச்சு மனசு சுத்தமாக இருந்தது இந்த காலத்துல செல்ஃபோன் வந்துருச்சு பிள்ளைங்க செல்ஃபோனில் விளையாடுது அவர்கள் ஆடை வேணா சுத்தமாக இருக்கலாம் மனசு பூரா அழுக்கா போயிடுது சார் அப்போ இந்த காலம் நல்ல காலம்னு சொல்ல முடியுமா சார் அதனால தான் நிறைவாக சொல்கிறேன் ஒரே ஒரு செய்தியை சொல்லி நிறைவு செய்கிறேன் அந்த காலத்துல விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தான் என் அன்பு தம்பி மஞ்சுநாத் பேசுகிறப்ப சொன்னால் விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்கன்னு ஏன் அன்னைக்கெல்லாம் அதிகபட்சமான தொழிலே விவசாயம் மட்டும்தான் சார் இருந்தது இன்னைக்கு ஒரு புது கவிஞன் ரொம்ப அழகா எழுதுனா அவனை பத்தி அவனே எழுதிக்கிறான் எழுதுனான் நெல் முளைத்த இடங்கள் எல்லாம் இன்னைக்கு நிலத்தினுடைய கல் முளைத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் நெல் முளைக்கிற இடம் எல்லாம் கல் முளைக்குதுன்னு சொன்னா விவசாயத்தை தொலைச்சு வச்சுட்டோமே உங்க காலத்துல விவசாய வாட்ஸ்அப் டிபில மட்டும்தான் இருக்கு அன்னைக்கு எங்களுடைய விவசாயி எங்க வாழ்க்கையோடயே இருந்ததுன்னு சொன்னா மனநிறைவாக வாழ்ந்த காலம் என்றைக்குமே அது அந்த காலமே அந்த காலமே அந்த காலமே என்று சொல்லி நிம்மதியை தொலைத்து விட்டு செல்போன்லையும் மட்டும் வாழ்றது நீங்க அன்போட வாழ்றது நீங்க அன்போட வாழ்றது நாங்க ஆன்லைனில் வாழ்றது நீங்க என்று சொன்னா நிம்மதியை தொலைத்த காலம் உங்களுடைய காலம் நிம்மதியோடு சந்தோஷமாக வாழ்ந்த காலம் எங்க காலம் சொன்னா குழு சுண்டல் வேர் கடலை வத்தக்கிற விடுமா சுண்ட கஞ்சி சுட்டால மக்காச்சல் நீர்மோர் பேர்த்தனி அல நீ இராத்துக் கடன் மட்டும் கம்யூனிட்டி விளையாட்டுக்கு அவச்சமும் டாப் ஆயிடு இந்த காலம் இது எல்லாமே டூப்பு அந்த காலம்தான் தாப்பு நடுவரை எங்களுக்கு தான் நீங்க தரணும் தீர்ப்பு இல்லாட்டி டிஎன் பாளைய மக்களே உங்களுக்கு வைப்பாங்க ஆப்பு என்று சொல்லி நடுவர் எங்க பக்கம் நீங்க தீர்ப்ப கொடுத்துட்டா நாங்க புத்திசாலி புத்திசாலி ஏன்னா ஜெயிச்சுறம் எதிரணிக்கு நீங்க தீர்ப்ப கொடுத்துட்டா நாங்க முட்டாள் ஏன்னா அவங்கள்ட்ட நா நாங்கள் தோத்துகிறோம் நடுவர் நீங்கள் எங்கள் பக்கம் தீர்ப்பை கொடுத்தா நாங்கள் புத்திசாலி எதிரணிக்கு நீங்கள் தீர்ப்பை கொடுத்துட்டா நாங்கள் முட்டாள் எங்களை புத்திசாலி என்று இன்னொரு புத்திசாலியால் தான் சொல்ல முடியும் எங்களை முட்டாள் என்று இன்னொரு முட்டாளால் தான் சொல்ல முடியும் நீங்க தீர்ப்பை யார் பக்கம் வேணாலும் கொடுத்துக்கங்க வியக்க வைத்த ரசிக பெருமக்களுக்கு நன்றி பராட்டி மகிழ்ச்சியும் மனநிறையும் வாழ் நிறைவோடு வாழ்ந்தது நோய் நொடி இல்லாத அந்த காலமே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி பாராட்டு விடுபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் முடிக்கும்போது பாருங்கள் அறிவாளி என்னாத புத்திசாலி முட்டாள் உங்களை புத்திசாலி என்று சொல்கின்ற அளவுக்கு நான் முட்டால் கிடையாது என்பதை இந்த மன்றத்தில் பதிவு செய்து கொள்கிறேன் அருமையாக சொன்னார் இன்னைக்கு என்ன வாழ்க்கை அன்னைக்கெல்லாம் பழைய சோறை சாப்பிட்டான் தொண்ணூறு வயசு வரை வாழ்ந்தான் வெங்காயத்தை சாப்பிட்டான் எண்பது வயசு வரை வாழ்ந்தான் இன்னைக்கெல்லாம் என்ன ஃபாஸ்ட் ஃபுட் எல்லாம் உணவு ஃபாஸ்ட் ஃபுட் அங்கே போய் சிக்கன் ரைஸ் பாதி வேக வச்ச சோறு பாதி வேக வச்ச சிக்கனை போட்டு இப்படி தூக்கி தூக்கி போட்டு பிடிப்பான் பார்த்துருக்கலாம் அப்புடின்னா என்ன இதை சாப்பிட்டா நீ மேலே பயிர்வே இதை சாப்பிட்டா நீ மேலே போயிடுவேன் அவனுக்கு தெரியுது நம்மளுக்கு தான் தெரியலை நம்ம விட்டு அடுப்புக்கும் ஃபாஸ்ட்டு ஃபுட் அடுப்புக்கும் ஒரே ஒரு வித்தியாசம்தான் சட்டிக்கு கீழே நெருப்பு அறிஞ்சால் நம்ம விட்டு அடுப்பு சட்டியை சுற்றி இருந்தால் ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு வச்சு கொடுத்து போகிறாங்க அழுத்தம் என்ன பண்பாடு இருக்கு இன்னைக்கு என்ன கலாச்சாரம் இருக்கு இன்னைக்கு என்ன ஒழுக்கம் இருக்கிற அன்னைக்குனு புலம்பி தீர்த்திருக்காரு இப்பொழுது இதற்கு பதில் சொல்ல தொலைக்காட்சியிலே பேசி பழக்கப்பட்டவர் நம்ம தொலைக்காட்சியிலே பேசி அவரை எங்கள் மக்களையும் நீங்கள் பாருங்கள் என்று அழைத்து வந்திருக்கிறோம் வாங்க மேடம் வாங்க அப்படியே ஒரு கைதட்டல் கொடுங்க பார்ப்போம் நித்யா